ஹாய் ஹலோ வணக்கம், Mithunkima YouTube channel. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொங்கலுக்கு எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா? ட்ரெஸ்ஸு எல்லாம் எல்லாம் சேஃபாக கொண்டாடுங்க. நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தோடு கொண்டாடுங்க பொங்கலை, சரிங்களா? புது நெல் காற்றுக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் நாற்று நடுறது. இது கெவுர் நாற்று. இதுதான் இவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க. கெவுர் நாற்று இப்படி நட்டால் தான் நம்மளுக்கு வந்து கெவுர் கிடைக்கும். நம்ம வந்து கூழ் குடிக்கலாம், களி சாப்பிட்லாம், சரிங்களா? போன வீடியோவில் எங்கள் அத்தை சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. இது வந்து நெல். இந்த இயற்கை நல்லா இருக்கா பாருங்கள். விவசாயி அங்கே போயிட்டு இருக்கிறாரு, நான் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இயற்கை காட்சி, சுற்றி முற்றி நல்லா. இது வந்து இங்கிட்டு வந்து கெவுரு, இது வந்து நெல். நம்மளுடைய நிலம் இல்லை, பக்கத்து கொல்லிக்காரது. நம்ம வந்து வீடியோ மட்டும் எடுத்துக்கிறோம். வீடியோ நம்மளுது, நிலம் நம்மளுது கிடையாது. பாடியா போயிட்டே இருக்காங்க பசங்கள்லாம், ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இன்னும் பொங்கலுக்கு வந்து லீவ் விட்ருவாங்க. வச்சுக்கின்னு சமாளிக்க முடியாது அவனுங்களே. இவ்வளோ அழகாக நாற்று நட்டுருக்காங்க. இப்போ வர வழியில் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா களை பறிக்கிறாங்க, களை எடுத்துன்னு இருக்காங்க. நெல் நெல் களை எடுத்துன்னு இருக்காங்க. இதெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தால் தான் நம்மளுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும். அரிசி ஊற வச்சு சாப்பாடு செய்கிறோம்ல, அது கிடைக்கும். ஆனால் இப்போல்லாம் நிறைய பேர் நிறைய வேஸ்ட் பண்ணுறாங்க. அதே அளவு எல்லாருக்கும் கொடுத்தும் உதவுறாங்க. இருந்தாலும் வேஸ்ட் பண்ணுறது வந்து நம்ம வந்து தவிர்க்கணும். எல்லாருமே எல்லாமே கஷ்டப்பட்டதான். கண்ணு கெட்டின தூரம் ஒரு வீடு கூட கிடையாது. இங்கேருந்து அங்கே போனால் தான் நம்மளுடைய விவசாயத்தை மறக்காமல் வந்து பாரம்பரியமாக செஞ்சிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து தலை வணங்கணும் நம்ம எல்லாருமே, சரிங்களா? எனக்கெல்லாம் விவசாயம் எல்லாம் தெரியாது. விவசாயம் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம், ரொம்பவே கொடுமை. என்ன பண்ணுறது, பாவம் காலையிலேருந்து சாப்பிடாம கொள்ளாமல் கிடைக்கிறது செய்யறது செஞ்சு எடுத்துன்னு வந்து இதெல்லாம் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து அரிசி கிடைக்கும். பாருங்கள், அப்படியே சுற்றி எவ்வளோ அழகாக இருக்குது மொத்தம். அப்படியே சூப்பர் வியூஸ், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. தென்னை மரம். இளநீர் தள்ளலான்னு பார்த்தோம், கும்பலாக எதுவும் கிடைக்கல, இளநீர் மிஸ் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, கொம்பு தள்ளி தான் இளநீர் குடிக்கணும்.
இப்போ தான் வந்து தண்ணி கட்டியிருக்கிறாங்க நாற்றுக்கு. களைலாம் எடுத்துட்டு எல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்காங்க அந்த சைடு. இதை வந்து களை எடுத்துருக்குறாங்க. இப்போ பொங்கல் சீசனாகவே நாற்று நடுறது தான். பரவாயில்ல, எல்லாம் முட்டை கறி சோறு இந்த மாதிரி எல்லாம் கூட போடுறாங்க, அதுவும் நல்லா இருக்குது. இதுதான் அவுத்திக்கீரை. ஒரு வீடியோவில் மாமா அவுத்திக்கீரை விற்றுட்டு வந்து காசு என்றது பார்த்தீங்கல்ல, அதுதான் இது. இதுதான் ஒரு கத்தை வந்து பத்து ரூபான்னு விற்கிறாங்க. அமாவாசைக்கு வந்து ஆடுக்கு மாடுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இது அவர் டியூட்டிக்கு போயிட்டாருன்னா யாரும் செய்ய முடியாது. அத்தை மாமா வந்து வயசானவங்க, அதனால் இதை வந்து பார்த்துக்கிறாங்க அவங்க. நான் வீட்டில் இருப்பேன், அவ்வளோதான். அவங்க இதுவும் பார்த்துப்பாங்க. இதுதான் எங்களுடைய விவசாயம். தென்னஞ்செடி ஒன்று புதுசாக வளர்ந்துருக்கு, அது ஒரு தென்னஞ்செடி இருக்குது, பப்ளி செடி. விவசாயம் பண்ணால் ரொம்ப கஷ்டம். அப்படியே இப்படி வந்துட்டு விறகு கட்டின்னு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம் கொல்லிக்கு. விறகு விறகு கட்டணும், எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போகலான்னா இந்த நிலத்துக்கார் வந்து ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. மாமா வெயிட் பண்ணின்னு இருக்கிறாரு எனக்காக. ஃபுல்லாக விறப்பே யாருமே போட மாட்டேன்றாங்க சரியா. அச்சோ, காலை வச்சு நடக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ குட்டியாக வச்சுருக்காங்க வரப்பு. நல்லா தாராளமாக இருந்தால் தானே நம்மளால் நடந்து போக முடியும். சொல்லுங்க பார்ப்போம். ரொம்ப குட்டியாக இருக்குது வரப்பு, பயமாக இருக்குது. நிலத்துல வேலை செய்கிறவங்கெல்லாம் சேஃபாக பத்திரமா வேலை செய்யுங்க. பூச்சி பொட்டு பாம்பெல்லாம் இருக்கும், சரிங்களா? நாங்கள் வந்து விறகு கட்டிக்கின்னு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். மாமா வர லீவுலலாம் எப்போவுமே இந்த மாதிரி தான் வேலை செய்வார். எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போவார், எனக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம. மாமாவுக்கு வந்து ரொம்ப thanks.
ஏ பைத்தியம், முன்ன அதை என்ன காமிக்கிற?
திட்டுறாரு. இல்லை இல்லை, இவர் தான் விவசாயி. நெக்ஸ்ட் பேட்ச் எங்கள் மாமா அத்தைக்கு அப்புறம் இவர் தான் நெக்ஸ்ட் பேட்ச் விவசாயம் பார்ப்பார்.
அம்மா கொடி கொடுமாம்மா. மொபைல் கீழே போகுது.